நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு திரும்ப வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இதுகுறித்து ரிசர்வ் வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை என்ன என்று இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாநில தேர்தலின் போதும் கட்சிகள் முன்வைக்கும் தேர்தல் வாக்குறுதிகளில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு முக்கிய இடம் பெற தவறுவதில்லை. சமீபத்தில் கர்நாடகாவில் ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது தொடர்பான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. ஆனால் அண்மையில் ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கர் மாநில தேர்தலில் காங்கிரஸ் சந்தித்த தோல்வி தேர்தலில் பழைய ஓய்வூதிய திட்டம் ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்தியாவை பொறுத்தவரை ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய 5 மாநிலங்களில் மட்டுமே தற்போது பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் உள்ளது. இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் ஆட்சியும் பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சியும் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மற்றும் ஹிமாச்சலில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்ற நிலையில் தற்போது ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கரில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றத்தால் அங்கு பாஜக மீண்டும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பழைய ஓய்வூதிய திட்ட நடைமுறைக்கு திரும்பினால் வளர்ச்சி திட்டங்களுக்கான செலவுகளை மாநில அரசுகள் குறைக்க வேண்டியிருக்கும் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதோடு பழைய ஓய்வூதிய திட்டத்தால் அரசுகளின் செலவுகள் 4.5 மடங்கு அதிகரிக்கும் என்றும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி 0.9% குறைய வாய்ப்பு உள்ளது என்றும் எச்சரித்துள்ளது. கடந்த 2003 வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அரசால் பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதற்கு பிறகு ஏப்ரல் 1, 2004 முதல் தேசிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பணி ஓய்வு பெறும்போது ஊழியர்கள் பெறும் ஊதியத்தில் பாதி ஓய்வூதியமாக கிடைக்கும். இதற்காக ஊழியர்களின் பணி காலத்தில் அவர்களது ஊதியத்திலிருந்து பிடித்தம் எதுவும் செய்யப்படாது. இதனை அரசாங்கங்கள் தங்களின் வருவாயில் இருந்தே செலவிட வேண்டும். அதே நேரத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்தில் 10% மற்றும் அகவிலைப்படி பிடித்தம் செய்யப்படும். புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் 38 விழுக்காடு என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுவர மத்திய அரசு பரிசீலனை செய்வதாக சமீபமாக செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் இதனை முற்றிலும் மறுத்து நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக மத்திய அரசு விளக்கம் அளித்துவிட்டது. இதன் மூலம் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டுவரப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு பொய்த்து போய்விட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.